Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஜோதிட தாள்களையும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டான ஒரு ஆன்மீக தாள்களையும் அதிரடியாக நாம் மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாளாக வருது. அன்னைக்கு தமிழ் மாதம் 5வது மாதமான ஆவணியுடைய 11ஆம் நாள் கிழமை. அன்னைக்கு மிக முக்கியமான புதன்கிழமை. ஆக்சுவலி சாதாரணமாக புதன்கிழமை இருக்காது, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கேற்ப சிறப்பான நாள் தான் புதன்கிழமை என்பது சாஸ்திரத்திலே கூறப்படுது. இப்பேற்பட்ட புதன்கிழமை ஒரு அதிபயங்கரமான நாளாக வருது. அப்படி என்ன அதிபயங்கரமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் அன்னைக்கு ஆவணியில் வளர்பிறை சதுர்த்தியானது வருது. ஆவணியில் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில தான் விநாயகர் பிறந்ததாக புராணங்களில் கூறப்படுது. அதனால் இந்த நாள் உலகம் முழுக்கவும் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுது. இந்த வருட விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் 27ஆம் தேதி ஆவணியுடைய 11ஆம் நாள் கரெக்டாக புதன்கிழமையாக பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் நிறைய யோகங்கள் உருவாகுது. அந்த யோகங்கள் உருவாகிறதோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு அது நடக்கும் என்பது உறுதியாக கூறப்படுது. எது நடக்கும் அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மிதுனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த விநாயகர் சதுர்த்தியிலேருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த விநாயகர் சதுர்த்தியில் சூப்பராக உங்களோட பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுற மாதிரி ஒரு பரிகாரத்தை சொல்லித்தர போகிறேன். முதல்ல அந்த பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி உங்களோட லைஃப்பில் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனை சூழ்ந்து இருக்கும். உதாரணத்துக்கு கடன் பிரச்சனை, ஆரோக்கிய பிரச்சனை, பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, மெயினாக தொழில் பிரச்சனை, இப்படி உங்களுக்கு வாழ்க்கையில் துன்பத்தை தரக்கூடிய பிரச்சனை நிறைய இருக்கும். இந்த பிரச்சனைகள் இந்த நாளோடு முடிய வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளை ஒழித்து கட்ட வேண்டும் என்றால் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய பரிகாரம் செய்யுங்க. இது ஆன்மீக ரீதியான ஒரு தாந்திரிக பரிகாரம். இதை செய்யறதன் மூலிமா உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை ஒழித்து கட்ட முடியும். சரி, பிரச்சனை தீர்க்கக்கூடிய அந்த விநாயகர் சதுர்த்தியில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகார வழிபாடை பார்க்கலாமா? வாங்க.
விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஃபஸ்ட்டு விநாயகரை மனதார நினைத்து கொண்டு அவரை வழிபாடு செய்யணும். அவர் வழிபாட்டுக்கு முன்போ அல்லது வழிபாட்டுக்கு பின்போ இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்துவிட்டால் உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஆனால் நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த பரிகாரத்திற்கு உங்களுக்கு தேவை எருக்க இலை, 3 எருக்க இலை. ஏன்னா முதல் 3 பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்கிறதுக்கு 3 எருக்க இலை தேவை. அதனால் பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்குங்க. எல்லா பிரச்சனைகளையும் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு விளங்குற மாதிரி 3 பிரச்சனைகளுக்கு 3 இலை. இந்த எருக்க இலையில ஒரு வரையில் உங்களுடைய பிரச்சனைகளை எழுதுங்க. நீல நிற பேனா, ஸ்கெட்சு எதை பயன்படுத்தி வேண்டுமானாலும் பிரச்சனையை எழுதுங்க. இப்போ உதாரணத்திற்கு கடன் நீங்கணும், வறுமை நீங்கணும், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கணும், எதிரி தொல்லை விலகணும், நோய் நொடி விலகணும், இப்படி உங்களை விட்டு எந்த பிரச்சனை விலக வேண்டுமோ அந்த பிரச்சனையை அந்த எருக்க இலையில எழுதுங்க. பிரச்சனைகள் எழுதிய அந்த இலையை உங்கள் உள்ளங்கையில் வைத்து மனதார விநாயகரை வந்து வேண்டிக் கொள்ளுங்க. இந்த பிரச்சனை இன்றோடு என்னை விட்டு விலக வேண்டுங்கிற மாதிரி பிரார்த்தனை வைங்க. பிறகு அந்த இலையை ஒரு தட்டின் மீது அல்லது மண் அகல் விளக்கின் மீது வைத்து ஒரு கற்பூரத்தை வைத்து அந்த இலையை கொளுத்தி விடுங்க. ஒவ்வொரு இலையுமே வந்து தனித்தனியாக தான் வைத்து கற்பூரத்தை வைத்து எரிக்க வேண்டும். 3 இலைகளை ஒன்றா வைக்கக்கூடாது. தனித்தனியாக எரித்து அந்த சாம்பலை உடனடியாக வீட்டில் இருந்து வெளியில் தூக்கி போட வேண்டும். உங்களை விட்டு விலக வேண்டிய பிரச்சனையை மட்டும்தான் இந்த இலையில எழுதி நெருப்பில் போட்டு எரிக்க வேண்டும். இதை தவிர நல்ல விஷயங்களாக எழுதி நெருப்பில் போட்டு பொசுக்கி விடக்கூடாது. உதாரணத்திற்கு செல்வம் சேர வேண்டும், நகைகள் சேர வேண்டும், பணக்காசு வேண்டும் என்று எழுதி எரிக்கக்கூடாது. நம்ம விட்டு வெளியேற வேண்டிய கஷ்டங்களை மட்டும்தான் எழுதணும். சில பேருக்கு தீய பழக்க வழக்கம் இருக்கும். அந்த தீய பழக்க வழக்கங்கள் விலக வேண்டும் என்று இந்த இலையில எழுதுங்க. கண்டிப்பாக வீடு வேண்டும், வாகனம் வேண்டும், இப்படியெல்லாம் நல்லதை எழுதி எரிக்கக்கூடாது. கெட்டதை எழுதி தான் எரிக்கணும். இந்த தினம் உங்கள் கஷ்டங்களை எருக்க இலையில எழுதி கற்பூரத்தீயில் போட்டு எரித்து விட்டால் நீங்கள் எழுதி அந்த கஷ்டம் அன்றிலிருந்தே அந்த நொடியிலிருந்தே உங்களை விட்டு விலகிவிடும் என்பது ஒரு தீவிர நம்பிக்கையாக சொல்லப்படுது. உங்களுக்கு எருக்க இலை பெரும்பாலும் இந்த தினம் எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்காத அரிது என்றால் இப்போவே வந்து பூக்கடைக்காரங்கள்ட்ட சொல்லி வைத்து இந்த இலையை வாங்கி வைத்து இந்த பரிகாரத்தை அன்றைய நாள் செய்வது சிறப்பு. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த சொன்ன எளிமையான பரிகாரத்தை செய்து விநாயகர் சதுர்த்தியில் பலன் பெறுங்க. நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட்டு இருக்கும். இதுதாங்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக மிதுன ராசினியர்கள் தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்கள் ராசிக்கு 2வது இடமான தனஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறாரு.
எனவே பணப்புழக்கம் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு நன்றாக இருக்கும். குடும்பத்தில் கூட சுபகாரியங்கள் படிப்படியாக நடைபெறும். மெயினாக நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற புதன் அனுகூலமாக இருக்க போகிறாரு. தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்கும். ராசியிலே குரு சுக்கிர சேர்க்கை இருப்பதால் திடீரென சுபகாரிய பேச்சுகள் பேசி நல்ல முடிவுக்கு வரும். பஞ்சாயத்துகள் கூட உங்களுக்கு சாதகமாக மாறும். சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதால் அதை குரு பார்ப்பதால் தாமதப்பட்ட காரியங்கள் தடையின்றி நடைபெறும். பயணங்கள் பல வகையில் பலன் தரும். ஆக மொத்தம் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்க போகுது. இதில் விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி ஆவணி 5ஆம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் வந்துட்டாரு. உங்கள் ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். புத்திரஸ்தானம் மற்றும் விரயஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு வந்திருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் விரயங்கள் ஏற்படலாம். அவர்களுடைய எதிர்கால நலன் கருதி திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. புத சுக்கிர யோகம் இருப்பதால் பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமாகவோ அல்லது வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற அவங்களுடைய எண்ணத்தை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு கைகூடும். மாமன் மைத்துனர் வழியில மனதிற்கினிய சம்பவங்கள் நடைபெறும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த சம்பள உயர்வு உண்டு. அதே நேரத்தில் இடமாற்றம் அல்லது லாக மாற்றம் பற்றி சிந்தித்த உங்களுக்கு அதுவும் கைகூடும். ஸோ சுக்கிரனால் புத சுக்கிர யோகம் உருவாகிறது. இந்த மாதிரியான பலனை இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு உங்கள் ராசிக்கு ஏற்படும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி ஆவணி 9ஆம் தேதியே சிம்ம ராசிக்கு புதனு வந்துட்டாரு. உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் 4வது இடத்திற்கு அதிபதியாக இருப்பவர் புதன். அவர் சுகஸ்தானாதிபதி சகாயஸ்தானத்திற்கு வந்திருக்கக்கூடிய இந்த நேரம் எல்லா விதங்களிலுமே சௌகரியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக ஆரோக்கிய பாதிப்புகள் அகலும். அடுத்தடுத்து நல்ல சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறும். புதத்திய யோகம் இருப்பதால் பொருளாதாரத்தில் உச்சநிலையை அடைவீங்க. பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை பங்கிட்டு கொள்வதில் இருந்த பிரச்சனைகள் அகலும். பெற்றோர் வழியில் சில நல்ல காரியங்கள் உங்களுக்கு தடையே இல்லாமல் நடைபெறும். புதத்திய யோகத்தினால இந்த மாதிரியான பலன் விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும் என்பது உறுதியாக கூறப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி ஆவணி 11 அது முடிஞ்சு ஆவணி 29ஆம் தேதி துலாம் ராசிக்கு செவ்வாய் போக இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வரக்கூடிய அந்த நேரம் புதிய திருப்பங்கள் ஏற்படும். குறிப்பாக என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்போது அதிக விலைக்கு விற்று லாபத்தை கொடுக்கும். தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும். குரு மங்கள யோகம் இருப்பதால் இல்லத்தில் மங்கள ஓசை கேட்க வழி பிறக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிரகங்களுடைய யோகங்களாக கிடைக்க போகுது.
ஆக மொத்தம் உங்களுக்கு பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு மைய பகுதி மகிழ்ச்சி தரும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் துணிந்து எடுக்கக்கூடிய முடிவு வெற்றி தரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி உண்டு. கலைஞர்களுக்கு கௌரவ அந்தஸ்து உயரும். மாணவ மாணவிகளுக்கு மறதி விலகோ, மதிப்பெண் கூடும். பெண்களுக்கு விரயங்கள் ஏற்படக்கூடிய நேரம் என்பதால் அதை சுபவிரயமாக மாற்ற முயற்சிப்பது நல்லது. மற்றபடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு எதுவும் வந்து உங்களுக்கு சொல்லப்படல. ஸோ கிரகங்களுடைய இதனால் இந்த மாதிரியான பலன்தான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.